கிருஷ்ணகிரியில் மாலை நேர கனமழை – பள்ளி மாணவ மாணவிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். கிருஷ்ணகிரியில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக இடைவிடாமல் மழை பெய்து வருகிறது. நேற்று இரவு எட்டு மணி முதல் இன்று அதிகாலை வரை கனமழை வெளுத்து வாங்கிய நிலையில், காலையில் மழை ஓய்ந்ததால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படவில்லை. ஆனால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் வானிலை மாற்றம் காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாலை மூணு மணியில் இருந்து மீண்டும் புயல் மழை தொடங்கியுள்ளதால் பள்ளி முடிந்து வீடு திரும்பிய மாணவர்கள் மழையில் நனைந்து சிரமமடைந்து வருகின்றனர். பல பகுதிகளில் பாதைகள் நீர்மூழ்கியுள்ளதால் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அழைத்து செல்ல பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். சில இடங்களில் வாகன நெரிசல் மற்றும் நீர்த்தேக்கம் காரணமாக போக்குவரத்து மந்தமாக காணப்படுகிறது. மாவட்டத்தில் திடீர் வானிலை மாற்றம் காரணமாக மாணவர்கள் பாதுகாப்பாக வீடு திரும்புவது குறித்து பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மீண்டு வரும் கனமழையால் ஏரி குளங்களுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளதால் பாசன விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
நாங்க இங்கதான் நின்னுட்டு இருக்கோம். அப்படியே போய் என்ன பண்ண? கோயிலுக்கு.
<laughs>